மாவட்டத்தில் மட்டும் மதுவிலக்கு கொண்டு வந்து விட்டு வருமானம் குறைந்து போய்விட்டது என்று சொல்லி கல்வி மானியத்தை குறைத்து ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினார். முப்பத்தொன்னு அதை பற்றி எழுதுறார் பெரியார். ஏன்னா அவர்களுடைய அசைவெல்லாம் கூட பார்த்து சரியாக கணக்கு போடுறாருன்றதுக்காக சொல்றேன் என்று பல செய்திகளை இதில் சொல்லி கொண்டு வரலாம். இன்னொன்று இதில் இன்னொன்று இப்போ சொல்லிவிட வேண்டும், ஏன்னா அதை மறந்துடுவோம். தோழர் வந்து, ஏன்னா அவர் இருந்திருக்க வேண்டும், அவர் போயிட்டாரு. தோழர் வந்து ஹாஜாகனி அவர்கள் பெரியார் இஸ்லாத்தை பற்றி பல இடங்களில் பாராட்டி பேசி கொண்டு வந்திருக்கிறார். பல நிகழ்ச்சிகளில் இருபத்தி அஞ்சிலிருந்து நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவில் எல்லாம் போய் கலந்துக்கிறார். அவர் கலந்து கொண்டு பேசுகிற வாக்கிலே சில இடங்கள்லாம் வந்து விமர்சனமும் எழுதுகிறார். அவர் ஒன்றும் அதில் ஒன்றும் இல்லை, எழுதாமல் விட்டவர் அல்ல. பெரியாரை பற்றி தெரியும், அதை விட வந்து அதை எப்படியெல்லாம் வந்து முழுசாகவும் ஒன்றை விட்டுவிட மாட்டார். அப்போ அதில் மசூதி முன்னால் மேளம் அடிக்கிறதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறார் அவர் பெரியார். கேட்கிறாரு, நான் உங்களோட ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். சந்தைக்கு பக்கத்தில் மசூதி நிறையா இருக்கு, நான் பார்த்துருக்கேன். கடற்கரை ஓரத்தில் இருக்கு. இந்த மாதிரி போக்குவரத்து நிறைந்த சத்தம் மிகுந்த இடத்துலலாம் மசூதி இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு இல்லை, ஒரு மேலே அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தாண்டிட்டா உங்களுக்கு என்ன வந்துருச்சு என்று எழுதிவிட்டு அப்புறம் சொல்றாரு, இந்துக்களே உங்களிடக்கும்னு சொல்லி இதுக்கெல்லாம் பேசுறீங்கல்ல, சூத்திரன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு ஆத்திரம் வரல, அதுக்கெல்லாம் பொறுத்து நீ இதை பொறுத்துட்டு நீ பேசாம இருந்த என்னன்னு எழுதுறாரு. உனக்கு எப்போது மசூதி முன்னால் மேளம் அடிப்பதை கேட்பதற்கு யோகிதை வருகிறது என்றால் சூத்திர பட்டத்தை ஒழித்து விட்டு அப்புறம் போய் அவங்ககிட்ட கேள், நானும் வர்றேன் கேட்கலாம், அது வரைக்கும் இதுக்கு அடங்கி போறல, அது கொஞ்சம் அடங்கி பேசாம போ என்பதையும் எழுதுகிறார். ரெண்டையும் எழுதுகிறார். இன்னொன்று, நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவை சத்தியமங்கலத்தில் அவர் போய் பேசுகிறார். அந்த விழாவில் அவர் சொல்றார், எனக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில் அவர் சொல்லுகிறார், மதத்தை விட மோட்சத்தை விட மக்கள் ஒற்றுமை முக்கியமும் அவசியமானது என்று பட்டால்தான் இரு சமூகமும் ஒற்றுமை அடையும். நமக்கு மதமெல்லாம் நடை உடை பாவனை முதலிய வேஷத்தில் இருக்கிறதே தவிர மதம் எதற்காக என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதோ அதற்காக உபயோகப்படக்கூடியதாய் இல்லை. இருவரும் மக்கள் நன்மைக்கு மதம் ஏற்பட்டது என்று கருத வேண்டுமே ஒழிய மதத்திற்காக மக்கள் ஏற்பட்டார்கள் என்று கருதக்கூடாது. இது சத்தியமங்கலத்தில் நபிகள் நாயகத்தில் பெரிய பள்ளி வாசல்ல பேசின சொற்பொழிவு. அது இருபத்தி முப்பதாம் ஆண்டு பேசுகிறார். இதை எதுக்கு சொல்கிறேன் என்றால், அவர் தோழர் சொன்னாரு, பெரியார் இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். அது புத்தகமாக வந்திருக்கு. இந்த கட்டுரை ஆற்றியவுடன் ஒருவர் சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்த ஒருவர் கட்டு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்னையா அது, நீங்க ஒரு சுயமரியாதைக்காரர், ஒரு மதத்தில் சேருங்கள் என்று சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது, எப்படி நீங்கள் சொல்லலாம்? நீங்க இப்படி ஒரு மதத்துல சேருன்னு சொல்றீங்க, ஒரு சுயமரியாதை இயக்கம் மதம் வேண்டாம் ஜாதி வேண்டாம் மனிதர்களாக இருப்போம். ஏன்னா பெரியார் அவர் பேசுறாரு, ஜனநாயகம் என்ற ஒரு கட்டுரை, அது படிக்க வேண்டிய ஒரு நல்ல கட்டுரை. கடைசியா சொல்லுவார், நான் முதலில் மனிதன், பிறகுதான் இந்தியனோ எவனோ ஆவேன். இது வட்டமேஜை மாநாட்டை பற்றி எழுதுகிற போது அந்த வட்டமேஜை மாநாட்டில் அம்பேத்கர் இவருடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் முதல்ல அவங்க மனிதன் ஏற்றுக்கியா, அப்புறம் இந்தியன் இந்தியெல்லாம் அப்புறம் சொல்லிட்டு அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன இந்தியன் எழுதுவார். அதை போல இன இழிவு நீக்க இஸ்லாமிய நன்மருந்து என்பதற்கு வந்த கடிதத்திற்கு அவர் பதில் எழுதுகிறார். பெரியார் அதிலே குடியரசில் பதிவாகி இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இந்த மாதிரி என்ன ஒரு கடி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நான் இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்துன்னு தான் சொன்னேன். தீண்டாமை ஒழிந்தால் போதாதா என்று ஏங்குகிற தீண்டத்தகாத மக்களுக்கு நான் சொன்ன அறிவுரை இது. பெண்ணுரிமை வேண்டுபவர்களுக்கும் சுயமரியாதைக்காரர்களுக்கும் சொன்னதல்ல. நீங்க அவன்லாம் ஒன்றும் போகணும்னு சொல்ல, தீண்டாமை ஒழியாதா, பத்து மணிக்கு சேர்ந்தீங்கன்னா பத்தரை மணிக்கு, அதெல்லாம் ஐந்து மணிக்கு சேர்ந்தால் ஐந்தே கால் மணிக்கு ஒன்று ஜாதி ஒழிந்து போய்விடும். அதற்காக சொன்னேன், தீண்டாமை எப்படியாவது ஒழியாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற மக்களுக்கு நான் சொன்ன அறிவுரையே தவிர இது சுயமரியாதைக்காரருக்கோ பெண்ணுரிமை வேண்டுபவர்களுக்கோ சொன்ன அறிவுரை அல்ல. இது தெளிவா புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றார். எனவே அதில் அது வந்து கொஞ்சம் அதாவது ஒப்பீட்டளவில் ஒருவேளை பாராட்டி இருக்கலாம் என்றாலும் கூட ஒரு இதில் எழுதுறார். இருபத்தி ஏழாம் ஆண்டு ருஷ்யாவில் பாதிரிகளை தூக்கில் போட்ட பிறகு அந்நாடு இன்று உயர்தாழ்வு முதலாளி தொழிலாளி என்ற வித்தியாசம் இல்லாத நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது. குரானை குரானையும் ஒதுக்கி உண்மையை கடைபிடிக்கும் கபால் பாஷா வீரனையும் முல்லாக்களையும் ஒதுக்கி சமத்துவத்தை காண விரும்பும் அமீர் வீரனையும் பாதிரிகளை தூக்கிலிட்டு சுதந்திரம் அளிக்கும் ருஷ்ய வீரனையும் கண்ட பிறகு அழுக்கு மூட்டைகளுக்கு பேச வாயேது என்று கேட்கிறோம். காந்தி இது வந்து இதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் சொல்லுவது, எந்த மதம் அதாவது மாற்றக்கூடாது என்று ஒன்று வந்துவிட்டால் அது மனித சுயமரியாதைக்கு எதிரானதாகும். இதில் அது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூட சொல்லுவார், இன்னொரு இடத்துல சொல்லுவார். கொஞ்சம் இவர் காலத்துல ஒவ்வொன்றாக நாம் இந்து மதமெல்லாம் தோன்றியது வந்து மக்கள் ரொம்ப மடையனா வந்து வந்திருக்குது, அதனாலதான் கடவுளே நேரமாக வந்துட்டான்னு சொன்னான். அப்புறம் கொஞ்சம் ஜனங்களுக்கு புத்தி வந்துருச்சு, இயேசுநாதர் காலத்துல சொல்ல முடியல அவ்வளோ போய். அப்புறம் வந்து கடவுள் பையன் அனுப்பிச்சு வச்சாருன்னு சொன்னான். இன்னும் கொஞ்சம் புத்தி வந்த காலத்தில் நம்ம நபி தோன்றதுனால கடவுள் தூதர்னு சொல்லிக்கிட்டாரு. இன்னும் வருங்காலத்தில் அதையெல்லாம் கூட சொல்ல முடியாத காலம் வரலாம் என்றும் அவர் சொல்லுவார். எனவே அது மாற்றம் மாற்ற முடியாதது என்று வந்துவிட்டால் அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது எந்த மதமாக இருந்தாலும் என்பது அவருடைய கருத்து. அதை அவர் சொல்லுகிற அதே சூழலில் என்ன, நான் பல செய்திகளை இதை சொல்லிக்கொண்டு தான் நேரம் ஆகிக்கொண்டிருப்பதால் என்பதால் இன்னொன்றும் சொல்லிடுறேன் நான். இதில் எவ்வளவு ஜனநாயகம் வந்தது என்றால், பெரியாரை கண்டித்து நம்முடைய முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் தோழர் பூங்குழலி அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார்கள், ரெண்டு பேர் கட்டுரை எழுதுறாங்க, குடியரசுல வருது. எந்த அளவுக்குன்னா சிங்காரவேலர் எழுதுகிறார், புரட்சி நின்று போவதற்கு சற்று முன் நமது தலைவர் ஈவேரா அவர்கள் ஜஸ்டிஸ் கட்சியோடு சரச சல்லாபம் காட்டுவதாக பாவித்து அது சமதர்மிகளுக்கு பொருந்தாது என்று ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதையும் போடுறார் இதுல குடியரசுல போட்டு அதுக்கு விளக்கம் எழுதுகிறார். பொன்னம்பலனார் எழுதுவதற்கு ரெண்டையும் போட்டுட்டு இன்னும் சொல்ல போனால் ஜீவானந்தம் இவர்களெல்லாம் அமைப்பை விட்டு வெளியேறிய பின்னால் அவர்களுடைய கட்டுரைகளை போட்டு அதுக்கு பத்திரிகையாளர் குறிப்பென்று எழுதி கொண்டு வருகிறார் பெரியார். அவங்க இவரை திட்டி எழுதுனதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு என்னுடைய கருத்து என்ன என்று தொடர்ந்து எழுதி வருகிற ஒரு ஜனநாயகத்தன்மையை அவர் குடியரசில் காட்டியிருக்கிறார். வேறு யாரும் தன்னை திட்டுறவங்களை போட மாட்டாங்க, அதை விட்டுருவாங்க. ஆனால் இவர் அதுக்கெல்லாம் போட்டு பொன்னம்பலத்திற்கும் தோழர்கள் சிங்காரவேலுக்கும் பொன்னம்பலத்துக்கும் சமாதானம் என்பதை அவர் எழுதுறாரு. அதில் அப்புறம் கூட எழுதுறாரு அவர், நம்ம தோழர்கள் வந்து ஜீவானந்தம் எல்லாம் சொன்னது சரி, பணக்காரர்களோடு நான் இருக்கிறேன். முப்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த அதுக்கு அடுத்த ஆண்டு என்ன ஆகுதுன்னா நீதி கட்சி மாநாட்டுக்கு போறார். பெரியார் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவர் போய் ஏதாவது இல்லாத கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ண விட மாட்டேங்கிறான்ட்டு எனக்கு டிக்கெட் கொடுன்னு கேட்குறாரு. என் பிரதிநிதி டிக்கெட் கொடு கொடுக்க மாட்டாங்க. என்ன கேட்டதுக்கு பரிந்துரைக்கு போய் கேட்டு முத்தையா செட்டியார் சொல்லி தான் இவரை உள்ளே விடுறாங்க. இவ்வளவு பெரிய தடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் நீதி கட்சிக்கும் இவருக்கான உறவு இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு கடுமையான விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அதுக்கு முந்தைய சொல்றார் அவரு, நம்ம தோழர்கள் ஜீவானந்தம் அவர்களும் இவங்கெல்லாம் என்ன விமர்சனம் பண்ணிட்டு இப்போ பணக்காரர்கள் இல்லாதவர்களும் மந்திரி ஆகாதவர்களுமான காங்கிரஸுக்கு போயிருக்கிறார்கள்னு சொல்றாரு. ஏன்னா நான் பணக்காரனும் மந்திரிக்கு ஆதரவாக இருக்கிற நீதி கட்சியில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவர்கள் பணக்காரர்களே இல்லாத கட்சி, மந்திரிகள் ஆக போகாத கட்சிக்கு போய் சேர்ந்திருக்கிறாங்க, நல்லதுதான் என்று கிண்டலா சொல்றார். ஏன்னா எல்லா கட்சியும் அப்படித்தான் இருக்கிறது என்பதை சொல்வதற்காக அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதுல வந்து பெரியாருடைய இன்னொரு இன்னொன்று சொல்லிடுறேன்னா, அவர் வந்து எப்படியெல்லாம் எல்லோரையும் அணைத்து செல்ல வேண்டும் என்ற கருத்து மறைமலையடிகள் மீது சொன்னார். இன்னொன்னு சொல்றாரு, நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்று ஒன்று எழுதுகிறார் மறைமலையடிகளுக்கு. மறைமலையுடைய மகள் நீலாம்பிகை திருமணத்துக்கு பார்ப்பன புரோகிதர் வந்து நடத்துறாரு. நீ சைவம், பார்ப்பனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, புரோகிதத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு பாப்பானை வச்சு எதுக்கு நடத்துனீங்க? இது யாராக இருந்தாலும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, இதை கண்டித்தான் தீர வேண்டும். மறைமலையடிகள் வந்து சுவாமி வேதாச்சலம் அவர்களுக்கு நான் கண் என்னுடைய கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறேன்னு எழுதுறாரு. அதற்கு அடுத்து இன்னொன்று எழுதுறாரு, சைவம் என்பது தனி மதம், பார்ப்பனியத்திற்கும் அது தொடர்பில்லை என்று சொல்லுகிறீர்களே, இந்து மதத்துக்கும் தொடர்பில்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அவர் பெரிய இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நீண்ட கட்டுரை எழுதுகிறார். உங்க சைவம் நீங்க கும்பிடுற சாமியில் எது புராண கதை இல்லாத சாமியை கும்பிடுறேன்னு மட்டும் சொல்லு, அப்புறம் உனக்கும் இப்போ பார்ப்பன மதத்துக்கும் சம்பந்தம் இல்லாத நான் ஒத்துக்கிறேன், சும்மா ஏன் எங்களை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க என்று எழுதுகிறார். அதில் வந்து சைவர்கள் என்ற பெயரால் இருக்கிற இந்து மதத்தின் பெருஞ்சாதியாக கருது கொள்ளுபவர்கள் அப்படி சொல்லி கொண்டிருப்பதை அவர் வந்து அம்பலப்படுத்துவதாக அந்த பழைய செய்திகளை எழுதுகிறார். அதுல இன்னொரு இடத்துல வந்து நீதி கட்சியின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அதற்கு ராஜா சார் முத்தைய செட்டியார் பணம் கொடுத்து பணம்லாம் செலவு பண்ணி, ஏன்னா இவருக்கு பதவி கொடுக்கலன்னு கோவம், முடிச்சு விட்டோம் அந்த கட்சியன்ட்டு எழுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ண எழுதுறாரு. எழுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ராஜா சார் முத்தையா செட்டியார் பண்ணியிருக்கிறாரு. அது முடிந்தவுடன் வெற்றி பெற்று விடுகிறது. அதில் வந்து நீதி கட்சி வந்து தோல்வி அடையவில்லை, நம்பிக்கை வாக்குகளை பெற்று விடுகிறது நீதி கட்சி. அப்போ கூட எழுதுறாரு, இதை பற்றியெல்லாம் கவலைப்படல, சுருட்டு குடிச்சிக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு உட்காந்து கிராம ஃபோனில் பாட்டு கேட்டு பொப்பிலி ராஜா உட்காந்துட்டு இருந்தார். அது எவனோ பண்ண தன்னாம வெளிப்படுத்திட்டு போகிறான், நான் அதெல்லாம் கவலைப்படல, போடுறோம் போட்டும் போடலாம் போயிட்டு போகுது. விபி சிங்கை நினைவூட்டுகிறது போல அவர் அதெல்லாம் எழுதுறாரு அவர். அப்போது ராஜா சார் முத்தையா செட்டியார் மீது கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார். நீ யாரு, நீ வட்டி கடைக்காரன், நீ இங்கிலீஷ்காரன்ட்ட காக்கா பிடிச்சி ராஜா பட்டம் வாங்கிட்டு நீ நான் எந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த நீ, இதெல்லாம் எழுதுறாரு அந்த கட்டுரையில். நீ சும்மா வந்து வட்டி கடைக்காரன் போய் ஆங்கிலேயனை காக்கா பிடிச்சி ராஜா பட்டம் வாங்கிட்டு நீ ராஜா மாதிரி நினச்சிட்டு இருக்கியா உன்னை, நீ தூங்கிட்டு இருக்க கழுத்தை எடுத்துட்டு மடியில் இருக்கிறத எடுத்துட்டு போக மாட்டேன்னு நிச்சயம் நீ எல்லாம் இல்லை என்ன பெரிய மனுஷன் அப்படின்லாம் எழுதுறாரு. அவ்வளோ கடுமையாக எழுதுகிறார். பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தலையங்கத்தில் அதை எழுதுறார், கடுமையாக விமர்சனம் பண்ணி எழுதுறார். அடுத்த வாரம் விருதுநகரில் நீதி கட்சி மாநாடு என்று அறிவிக்கப்படுகிறது. அறிவிச்ச உடனே எழுதுறாரு, அதனுடைய வரவேற்பு குழு தலைவராக வி வி ராமசாமி அவர்களை போடுகிறார்கள். அவருக்கு எழுதுறாரு, நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அதுக்கு டாக்டர் சுப்ராயன் முதல்ல ஒன்று பண்ணார், நீ துரோகிகளை வரிசையாக வந்துட்டு இருக்க துரோகி பட்டியல் நீ சேர்ந்துட்டு எல்லாம் திட்டுறாரு. ஆனால் அடுத்த வாரம் நீதி கட்சி மாநாடு அறிவித்தவுடன் நீதி கட்சி வரவேற்பு குழு தலைவருக்கு ஒரு அறிக்கை எழுதுறார். தயவு செய்து பார்ப்பன அல்லாதார் எல்லோரையும் ஒற்றுமையாக நாம் ஒருங்கிணைத்து நாம் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம் என்று காட்டுவதுதான் நமக்கு பலமாக இருக்கும். அந்த டாக்டர் சுப்பராயனையும் ராஜா சார் முத்தையா கூப்பிடுங்க மாநாட்டுக்கு என்று எழுதுகிறார். கூப்பிடாம விட்டுறாதீங்க என்று எழுதுகிறார். அதற்கப்புறம் இவர்கள் போய் கலந்து கொண்டவுடன் ரொம்ப பெருந்தன்மையோடு கலந்துகிட்ட முத்தைய செட்டியாரையும் நான் சுப்பராயனையும் பாராட்டுறேங்கிறாரு. ரெண்டு வாரத்துக்கு முன்னால்தான் நீ தூங்குறவங்களுக்கு அறுக்க மாட்டேன் உன்னை எப்படியா நம்புறது என்று எழுதியவர். காரணம், பார்ப்பனர் அல்லாதார் ஒன்று திரண்டு தங்கள் உரிமையை பெறுவதற்கு இணைந்து நிற்பதற்கு எப்போதும் அவர் துணை நின்றிருக்கிறார். ஏதோ பண்ணிவிட்டான் சரி விடு, இதோட இனிமேல் ஒழுங்கா இருந்துக்கோ என்பதை போல ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் நடந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் ராஜா இவர் சுப்பராயன் அவர்கள் ஆட்சி காலத்தில் இன்னொன்று சொல்லுவோம், அவர் வந்து அதிக திட்டாத ஒருத்தரே ஒருத்தர்னா இவரை தான் சொல்லலாம். நம்முடைய ஆர் கே சண்முகம் அவர்களை மட்டும்தான் அவர் கடைசி வரைக்கும் விமர்சனம் பண்ணாத ஒரு தலைவர், மிஞ்சினவர் அவர் தான். அவரை கூட அவர் இதை பற்றி சொல்லுகிற போது சாதியம் எவ்வளவு வலுவாக இருந்தது என்பது பல இடங்கள்ல அதில் போடுறார். அவருடைய ஒரு இதில் சந்திக்கிறார்கள், எல்லோரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ உங்க நாட்டில் இன்னும் கூட கோயிலில் விடாமல் இருக்கிறாங்களா என்று வடநாட்டில் இருந்த ஒரு தலைவர் ஜெயகர் கேட்கிறாரு. ஜெயகர்கிட்ட ஆர் கே சண்முகம் அவர்கள் இருக்குதா, பக்கத்தில் சாட்சி இருக்காரு, இவரை கேளுங்கன்னா என்னன்னு சொல்றாரு. அப்போது இவர் அதற்கு அப்போது இந்திய சட்டம் மத்திய சட்டமன்ற ஒரு மன்றம், அப்போது நாடாளுமன்றத்துக்கு அப்போ பேரு மத்திய சட்டமன்றத்தின் தலைவராக இருக்கிறார், சபாநாயகர், நம்ம நாடாளுமன்ற சபாநாயகர்னு வச்சுக்கலாம். அந்த பதவியில் இருந்தவர் ஆர் கே சண்முகம் அவர்கள்.
அவங்கள பழனி கோயிலுக்குள்ள எங்களை விடல, கோர்ட்டுக்கு போனோம், என்னடா விட மாட்டேங்கிறான்னு. இல்லை இல்லை, அவன் சட்ட புஸ்தகத்தை பார்க்கல, மனு தர்மத்தை பார்த்துட்டு எண்ணெய் ஆட்டுவது இடிஜாதி, இடிதொழில், அதை செய்கிறவங்களுக்கு கோயில் நுழைவுக்கு அருகதை இல்லைன்னு தீர்ப்பு சொல்லிவிட்டான் என்று ஆர்கேஷன் உங்களையே ஆமாம் என் சமுதாயமே போக முடியாதுன்னு சொல்றாரு. அதே போல.